மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட தலைப்பு எடுத்துகிட்டு அதில் ஒரு ஆறு வீடியோக்கள் இதுவரை வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றும் ஒரு தலைப்பு, இந்த வாரத்திற்கான தலைப்பு என்னென்னா உடன்படிக்கை பேழையும் மாதாவும். இதுதான் இந்த வாரத்திற்கான தலைப்பு. இந்த தலைப்பை ஒட்டி தான் தினமும் வீடியோ வரும். இந்த வீடியோக்கெல்லாம் வருடம் முழுவதும் உங்களுக்கு வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் அதை டைப் பண்ணி கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வருடம் முழுவதும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்காக வரும். அன்பார்களே, இன்றைய தலைப்பு உடன்படிக்கை பேழை மாதா. இந்த வாரத்திற்கான தலைப்பு. இந்த வாரம் முழுசும் இந்த தலைப்பை ஒட்டி தான் ஒவ்வொரு வீடியோவும் வரும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் பழைய ஏற்பாட்டில் தான் நிறைய இடத்துல உடன்படிக்கை பேழை குறிப்பிடப்பட்டிருக்குது, புதிய ஏற்பாட்டில் காணோம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி இல்லை. புதிய ஏற்பாட்டில் இரண்டு இடத்தில் இந்த உடன்படிக்கை பேழை குறிக்கப்பட்டுள்ளது. ஒன்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். இன்னொன்று விவிலியத்தின் கடைசி புத்தகம் திருவெளிப்பாடு பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பேழை குறிப்பிடப்பட்டிருக்குது. அது மாதா. உடன்படிக்கை பேழைனாவே மாதா தான். உடன்படிக்கை பேழையோடைய நேச்சர் எல்லாமே மாதாக்கிட்டே இருக்குது. அதை தான் நம்ம இந்த வாரம் முழுசும் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்குது இந்த உடன்படிக்கை பேழை, அதாவது மாதா முன் குறிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. முதல்ல இந்த புதிய ஏற்பாட்டில் மாதாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பழைய ஏற்பாட்டுக்கு போவோம். திருவெளிப்பாடு பதினொன்று இருபத்தி பத்தொன்பது, பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இந்த வசனத்துக்கு அப்புறம் ஒரு மிக புகழ்பெற்ற வசனம் வரும், அதையும் நம்ம பார்க்கலாம். பின்பு விண்ணகத்தில் கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டது, உடன்படிக்கை பேழை அவரது ஆலயத்தினுள் காணப்பட்டது. மின்னல்களும் பேரிரைச்சலும் இடி முழக்கமும் நிலநடுக்கமும் கனத்த கல்மழையும் உண்டாயின. இப்போ இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயம் இதில் நமக்கு இருக்குது. ஒன்று, கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டது, இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், உடன்படிக்கை பேழை அவரது ஆலயத்தினுள் காணப்பட்டது. இந்த ரெண்டு விஷயம், இந்த ரெண்டும் மாதா பிதா.
கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டதுன்னா அப்போ பிதாவுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. எங்க? விண்ணகத்தில். அந்த கடவுளின் ஆலயத்திற்குள், அவரது ஆலயத்திற்குள் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. அப்போ உடன்படிக்கை பேழை என்பது கடவுளுடைய ஆலயத்திற்குள் இருக்கின்ற மிக பரிசுத்தமான ஒன்று. இதுதான் மாதா. சரி, இது எப்படி மாதாவாகும்? இந்த வசனம் நிறைய பேருக்கு படிச்சிருப்பாங்க, அதோட அது அப்படியே நின்றுன்னு நினைக்கிறோம் நம்ம. அதாவது இந்த திருவெளிப்பாடு பதினொன்று பத்தொம்போதில் தான் இது வந்துச்சு. இப்போ கடவுள் ஆலயம் திறக்கப்பட்டது, இந்த உடன்படிக்கை பேழை காணப்பட்டது, மின்னல், பேரிரைச்சல், இடிமுழக்கம், நிலநடுக்கம், கனத்த கல்மழை உண்டாயின்னு நம்ம வாசிட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம், இது எல்லாருக்குமே தெரியும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இதை தான் வாசகமாக வாசிப்பாங்க, நற்செய்தி வாசகம். அது என்ன? விண்ணகத்தில் அரியதோர் அறிகுறி தோன்றியது, பெண் ஒருத்தி காணப்பட்டாள், அவள் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள், நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தாள், தலையின் மீது பனிரெண்டு விண்மீன்களை முடியாக சூடியிருந்தாள் அப்படின்னு இருக்கும். சரி, இந்த வசனமும் இந்த திருவெளிப்பாடு பதினொன்று பத்தொன்பதும் ஏன் இதை நம்ம கனெக்ட் பண்ணுறோம், இன்டர் கனெக்ட்? ஏன்னா அதுதான் மாதா, உடன்படிக்கை பேழை தான் மாதா. அந்த மாதா வருகின்ற ஒரு காட்சி தான் அந்த பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் நமக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் அது முழுமையாக மாதாவாக கா சித்தரித்து காமிக்குது. முதல்ல உடன்படிக்கை பேழையாக இருந்துச்சு பதினொன்று பத்தொம்போதில், பன்னிரெண்டு ஒன்றில் அது மாதாவாகவே இருக்கிறது. அப்படி மகிமையான அரசியாக மாதா வெளிப்படுத்தப்படுகிறார்கள். எப்படி அரசிக்குரிய உடை எது? சூரியன். சூரியனை ஆடையாக அணிந்திருக்கிறாங்க. அதனால தான் வேளாங்கண்ணில் பார்த்தீங்கன்னா கோல்டில் அவங்களுக்கு கோல்டு கலரில் சில ச சேலை சாரி சேலை இப்போ கட்டுறாங்க மாதாவுக்கு. ஏன்னா அரசின்றதுனால. கதிரவனை ஆடையாக அணிந்தார்கள், நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தார்கள். வானமும் பூமியும் மாதாவுக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்குது. நிலவின் மேலே நிற்கிறாங்க மாதா. தலையின் மீது பன்னிரெண்டு விண்மீன்கள், பன்னெண்டு விண்மீன்கள் அவங்க கிரீடமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு அரசி. ஆக இந்த உடன்படிக்கை பேழை என்பது மாதாவாக இருக்கிறது பைபிளில். இதில் நிறைய கான்ட்ரா இருக்குது. இதை ஏற்றுக்காதவங்களாம் இருக்கிறாங்க. கத்தோலிக்க திருச்சபையிலே இது இல்லை, மாதா கிடையாதுன்றாங்க. நம்ம அதெல்லாம் சொன்னோம்னா விமர்சனம் ஆயிரும். ஆனால் இதுக்கு பதிலாக மாதாவே தராங்க. இந்த தொடருடைய கடைசி வீடியோவில் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் பார்க்கணும் ஒவ்வொரு நாள் வீடியோவும். மாதா அதை வெளிப்படுத்துகிறாங்க, அது யார் என்னன்றதை மாதாவே. ஆனால் மாதாவுடைய எதிரிகள் இது மாதா கிடையாது, இது திருச்சபையினுடைய அடையாளமாக குறிக்கப்பட்டிருக்குது, இது திருச்சபை அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க, புது புது விளக்கமெல்லாம்.
அது நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறவங்களே அதை சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பதில் மாதா கொடுக்குறாங்க. அது கடைசி வீடியோவில் நான் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த ரெண்டு வசனத்தை பார்த்தோம். இப்போ மறுபடியும் பழைய ஏற்பாட்டுக்கு போகலாம். இந்த மகிமையான அரசி பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையாக இருக்கிறாங்க. பல இடங்களில் பல இடங்களில் உடன்படிக்கை பேழை குறிக்கப்படுது. அதை ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த தொடரில் பார்ப்போம் ஒவ்வொரு நாளும். இன்றைக்கு என்ன ஒரு வசனம் அப்படின்னா, ஒன்று சாமுவேல் நான்காவது அதிகாரம் மூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள். இந்த மூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களை நீங்கள் தனியாக படித்து பாருங்கள். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன். இதை ஐந்தாவது வசனத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று சாமுவேல் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஆண்டவரின் உடன்படிக்கை பெட்டி பாளையத்திற்கு வந்தபோது இஸ்ராயலர் அனைவரும் நிலம் அதிர ஆர்ப்பரித்தனர். கடவுள் பாளையத்திற்கு வந்துவிட்டார் என சொல்லிக் கொண்டனர். இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெண்டு விஷயம், ரெண்டு மாதாவை குறிக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, ஆண்டவரின் உடன்படிக்கை பெட்டி பாளையத்திற்கு வந்த போதுன்னு இருக்கு. ஆண்டவரின் உடன்படிக்கை பேழை. இதை தான் நாம் திருவெளிப்பாடு பதினொன்று பத்தொன்பதில் பார்த்தோம். பின்பு விண்ணகத்தில் கடவுளின் ஆலயம் திறக்கப்பட்டது, உடன்படிக்கை பேழை அவரது ஆலயத்தினுள் காணப்பட்டது என்று. அப்போ கடவுளுக்கு மகளாக இருக்கிறவங்க மாதா, கடவுளுக்காக குறிக்கப்பட்டது உடன்படிக்கை பேழை. இந்த உடன்படிக்கை பேழை மாதாவாக இருக்கிறது. அடுத்ததா இஸ்ராயேல் அனைவரும் நிலம் அதிர ஆர்ப்பரித்தனர் இருக்கு. இப்போ நாம் திருவெளிப்பாடு பதினொன்று பத்தொன்பதில் பார்த்தோம். மின்னல், பேரிரைச்சல், இடிமுழக்கம், நிலநடுக்கம், கனத்தக்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்றது, அதிர்ற விஷயம் அது. அப்படியே அதே அதிர்வு எங்கே எங்கே இருக்குதுன்னா இந்த ஒன்று சாமுவேல் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இருக்குது. அனைவரும் நிலம் அதிர ஆர்ப்பரித்தனர் இருக்கு. இந்த ஆர்ப்பரிப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். வேளாங்கண்ணி நிறைய மாதா திருத்தலங்கள்ல இந்த ஆர்ப்பரிப்பு இருக்குது. இந்த நிலம் அதிர என்ற ஆர்ப்பரிப்பு. அதில் குறிப்பாக வேளாங்கண்ணியில் போனீங்கன்னா இந்த பைபிள் வசனம் அப்படியே நிறைவேறுற மாதிரி அப்படியே நடுங்க, அப்படி நிலம் ஆர்ப்பரிக்கும், அதிரும். அப்படியே கொடியேற்ற தப்பையும் திருவிழா அந்த தேர் புறப்படுறப்பையும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் கூடியிருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே மரியே வாழ்கன்னு அவங்க கத்துறப்ப பார்த்தீங்கன்னா அப்படி கடலுடைய இறைச்சலை விட மிக பெருசாக இருக்கும். ஆக பைபிள் வசனம் நிறைவேறுகிற இடமா ஒவ்வொரு மாதா திருத்தலமும் இருக்குது. ஸோ இந்த உடன்படிக்கை பேழை என்பது மாதாவை தான் குறிக்கிறது. இந்த மாதாவை தான் குறிக்கிறதுன்னு நான் சொல்கிறதுக்கு விளக்கங்கள் தான் வரப்போகிற இந்த வாரத்தினுடைய வீடியோக்கள் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து மாதாவை பற்றி எல்லோருக்கும் செய்திகளை நீங்கள் தெரிவியுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.